ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Nurses Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து ஒரு ஜாப் பற்றி தான். இது 108 ஆம்புலன்ஸில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வந்து 108 ஆம்புலன்ஸில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கானது. இதுக்கான இன்டர்வியூ வந்து என்னைக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி அன்றைக்கி தான் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. காலையில் 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் நடக்கும். ஸோ தேவைப்படுறவங்க போய் அட்டன் பண்ணி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மே 17 அன்றைக்கி தான் வந்து இந்த இன்டர்வியூ நடக்கும். மருத்துவக் கல்லூரி ஆடிட்டோரியத்தில் தான் வந்து நடக்குது. ஸோ தேவைப்படுறவங்க வந்து கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 போஸ்டிங் இருக்குது. மருத்துவ உதவியாளர் கேட்டிருக்காங்க, அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் கேட்டிருக்காங்க. இந்த 2 போஸ்டிங் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம் நம்ம. இந்த மருத்துவ உதவியாளருக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து BSc nursing, DGNM, ANM, DMLT கேட்டிருக்காங்க. இதில் வந்து குவாலிஃபிகேஷன் ஏதாவது நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். தேவைப்பட்டால் வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். மேல் கேண்டிடேட்ஸ், ஃபீமேல் கேண்டிடேட் ரெண்டுமே கேட்டிருக்காங்க. யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து எழுத்து தேர்வும் வந்து இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து அப்ளை பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து 10வது தான் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷனு. 10வது முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் இன்டர்வியூ தான் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. 24 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து சேலரி வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 15,000 கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேலரி இருக்கும். மேல் கேண்டிடேட்ஸ், ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த அனுபவம் இருந்தது அப்படின்னா பெட்டர். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வும் இருக்கும், டேரக்ட் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோராக உங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸோ அதனால் தேவைப்படுறவங்க இந்த ரெண்டு ஜாப்புக்குமே வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைத்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு வந்து நடத்துகிறாங்க. ஸோ அந்த டேட்டில் வந்து அங்கே போயிட்டு நீங்கள் கலந்துக்கணும் பண்ணுங்கள். ஒன்ஸ் வந்து நீங்கள் இன்டர்வியூ போகும்போது உங்களோட ஒரிஜினல்ஸ் எல்லாமே வந்து மறக்காமல் கொண்டு போங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை.